சாது சுந்தர் சிங் என்கிற தேவ மனிதர் இருந்தார் நான் சொல்கிற வார்த்தையை நல்லா கவனிக்கணும் பேரையும் கரெக்டாக கேட்கணும் தூக்கத்தில் பாதி பேரை மாற்றி கேட்டு ஆளை மாற்றக்கூடாது சாது சுந்தர் சிங் என்கிற தேவ மனிதர் அவர் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர் இப்பொழுது இல்லை கிளியர் ஆயிட்ல கத்தர் நல்ல ஒரு கத்தர் உங்களை ஆசிர்வதிப்பார் ஆக அவரும் அவருடைய நண்பரும் ஒரு நாள் கிராமத்தில் ஊழியத்துக்கு போயிட்டு நைட்டு நேராக ஒரு நண்பர் வீட்டில் தங்க வந்திருக்கிறாங்க அந்த நண்பர் வீடு ரொம்ப சின்ன வீடு உள்ளே ஒருத்தங்களுக்கு தான் ஸ்டே பண்ண முடியும் அப்போ அந்த வீட்டில் உள்ளவர் சொன்னார் சாது சுந்தர் சிங் அவங்க உள்ள படுக்கட்டும் நீங்கள் வெளியே படுத்துக்கோங்க ஒரு கட்டில் இருக்கிறது கட்டில் போட்டு தாரேன் நேராக அந்த நண்பர் வெளியே படுக்கிறார் சாது சுந்தர் சிங் உள்ளே இருக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பகல் முழுவதும் ஊழியம் செய்து உள்ளே வருகிறார்கள் இப்போ ஆமேன் உள்ளே இருக்கிற சாது சுந்தர் சிங் ஜெபித்து படுக்கிறதுக்கு ஆயத்தமாகறார் ஜெபிக்க ஆரம்பிக்கிறார் வெளியே கட்டில் இருந்த நண்பரும் ஜபிக்க ஆரம்பிக்கிறார் இவர் அந்த ஜன்னலில் பார்க்கறார் உள்ள சாது சுந்தர் சிங் ஜோ பண்ணிட்டு இருக்கிறார் இவரும் பண்ண ஆரம்பிக்கிறார் இவர் பண்ணிட்டு படுத்துட்டார் படுக்கும்போது படுக்கிறதுக்கு முன்னாடி அந்த வீட்டு ஓனர் வந்து சிம்பிளா ஒரு காரியத்தை சொன்னார் கொஞ்சம் பார்த்து படுங்க வேற ஒன்றும் இல்லை அப்பப்ப பாம்பு வரும்னு சொல்லிட்டாரு அதுக்கப்புறம் தூக்கம் வருமா அவ்வளோதான் என்னதான் பண்ணாலும் பாம்பு வரும்னு சொன்னா தூக்கம் போச்சு அதுக்கப்புறம் சின்ன ஒரு இலை மேலே விழுந்தாலும் உடனே எலும்பி டார்ச் அடிச்சு பார்க்கறது பாம்பா இல்லையா அப்படின்னு இவர் இப்படி எலும்பி எழுப்பி பார்க்கும்போது அந்த விண்டோ வழியை உள்ள பாப்பா சாது சுந்தர் சிங் தூங்குறதுக்கு பதில் பண்ணிட்டே இருக்கிறார் இவருக்கு ரொம்ப ஆச்சரியம் இவர் அப்படி ரெண்டு மூணு தடவை எழுமனால் காலையில் ஒரு ரெண்டு மணி வரை தூக்க வராமல் அப்பப்போ எழும்பி பார்க்கும்போது உள்ளே சாது சுந்தர் சிங் ஜோமின்ட்டே இருக்கிறத பார்த்தார் இவர் அதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கு அப்புறமா தூங்கிட்டார் காலையில் எழும்பி வழக்கம் போல் இருவரும் ஊழியத்துக்கு செல்லுகிறார்கள் ஊழியத்துக்கு போகும்போது இவர் அவரை பார்த்து கேட்டார் எனக்கு ஒரு டவுட் அப்படின்னார் என்ன டவுட்டுன்னு கேட்டால் நம்ம ரெண்டு பேர் தான் நேற்று ஃபுல்லாக ஊழியம் செஞ்சோம் ரைட் எனக்கு எவ்வளோ டயர்டு இருக்குதோ அதே டயர்டு இல்லை அதுக்கு மேலே தான் உங்களுக்கு நான் உங்களுக்கு சப்போர்ட்டுக்காக தான் வந்தேன் நீங்கள் தான் முழு முச்ச ஊழியம் செய்கிறீங்க எனக்கு இருந்த டயர்டை காட்டிலும் உங்களுக்கு இருந்த டயர்ட் பெலவீனம் அதிகமாக இருக்கும் அப்படி இருந்தால் என்ன ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஜெம் பண்ண முடியல ஏன் அந்த பெலவீனம் திரும்பித்தோம் வந்து டயர்டு நிமித்தமாக உங்களால் எப்படி காலையில் ரெண்டு மணி வரை நான் விழுத்து பார்க்குறேன் எவ்வளோ நேரம் நீங்கள் ஜெம் பண்ணீங்கன்னு தெரில நான் பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் ஜெம் பண்ணிகிட்ருக்கிறீங்களே எப்படி இது உங்களால் முடிகிறது அப்படி கேட்டபோது சாது சுந்தர் சிங் சிரிச்சுட்டு சொன்னாரா எனக்கும் அதே டயர்டு தான் இருந்துச்சு எனக்கு அதே பிரச்சனை தான் ஃபஸ்ட்டு ஒரு அரை மணிக்கூர் போராட்டமாக இருக்கும் ஆனால் அதில் கொஞ்சம் கஷ்டம் பார்க்காம இருந்து நம்முடைய கை அவர் கையை பிடிச்சிட்டுனா அதுக்கப்புறம் டைம் போகிறதே தெரியாது அதுக்கப்புறம் பலவீனத்தையே மறந்துடுவோம் அதுக்கப்புறம் இந்த ஸ்நேகிதரோடு தான் நம்ம உறவாடி கொண்டே இருப்போம் ஹலலூயா நம்ம பிரச்சனை என்னென்னா கொஞ்சம் இன்னைக்கு டயர்டாக இருக்குது இன்னைக்கு ஜபம் இவ்வளோ போதும்னு சொல்லிட்டு அங்கே ஆமீன் போட்டு முடிக்கிறோம் கொஞ்சம் வெயிட் பண்ணி கொஞ்சம் ஆண்டு வரையும் பரவாயில்ல கொஞ்சம் இது பலவீனம் இருந்தாலும் பரவாயில்ல கொஞ்சம் அந்த ஆரம்பத்தில் ஒரு ஆஃப் அன் ஹவர் போராட்டம் எல்லாருக்கும் இருக்கதா செய்யும் ஆனா கொஞ்சம் நம்ம இருப்போமானால் நம் பலவீனத்தை மறக்கத்தக்க ஆண்டவர் என்ன சொன்னார் உன் பலவீனத்தில் பூரணமாய் விளங்கு கரங்களை உயர்த்தி ஆமே சொல்லுங்க பார்க்கலாம் ஜெபம் என்பது ஒரு சிநேகிதன் வீட்டில் போய் கதவை தட்டுவது சிநேகிதன் கதவை தட்டுவது சிநேகிதன் இடத்துல ஓடி போவது